Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அழுகை நல்லதா கெட்டதா அப்படின்னு தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அழுகை நல்லது. அழுகை நிறைய நிறைய நல்ல விஷயங்களை, நிறைய மாற்றங்களை நமது உடலுக்கும் உள்ளத்திற்கும் கொண்டு வருகிறது என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த விஷயத்தை தான் இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். யாரெல்லாம் அழுகிறீர்களோ அப்பொழுது லைசோசைம் என்ற ஒரு நுண்ணுயிரானது நமது உடம்பில் உள்ள பாக்டீரியாவை, இந்த கண்களில் உள்ள பாக்டீரியாவை எதிர்க்க உதவுகிறதாம். அதனால் அழுங்கள். அழும்போது அது மன அழுத்தத்தை குறைக்கிறதாம். நீங்கள் அழும் பொழுது மூளையானது குளிர்ச்சி அடைகிறது. அழும்போது நிறைய கெமிக்கலானது நமது உடம்பிலிருந்து வெளிப்படும் போது அது நமது மன அழுத்தத்தை போக்க மிகவும் உதவுகிறதாம். ஆகவே அழுங்கள். அழுகையானது வலியை போக்க உதவுகிறது. அழுகையின் போது ஆக்சிடாசின் மற்றும் நிறைய எண்டோர்பின்களை அது வெளியிடுகிறது. இது என்ன வலியை போக்க உதவுகிறது என்றால் உணர்ச்சி வலிகளை போக்க இது உதவுகிறது. அழுவதால் அமைதி ஏற்படுகிறது. அழும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலமானது தூண்டப்பட அது உடல்ல ஒரு அமைதியை, உள்ளத்துல ஒரு அமைதியை அழுகைக்கு பின்னால் ஏற்படுத்துகிறது. சில சமயங்கள்ல புகை, தூசி, காற்று, இந்த வெங்காயம் உரிக்கும் போது எரிச்சலால் கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது. எதற்காக வருகிறது என்றால், எரிச்சலூட்டும் பொருட்களானது புகை, வெங்காயம், தூசி இதெல்லாம் கண்ணில் போன பிறகு ஏற்படுகிறது. அந்த எரிச்சலூட்டும் பொருட்களை கண்களிலிருந்து வெளியேற்றதான் கண்ணீர் வருகிறதாம். அதனால் கண்ணீர் ரொம்ப நல்லது. இந்த வெங்காயம் உரிக்கும் போது, தூசி புகை வரும்போது கண்ணீர் வருவது நல்லது. இந்த கண்ணீரானது நமது உடம்புல லைசோசம் என்ற ஒரு பாக்டீரியாவை உருவாக்கி அது கண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் எல்லாம் எதிர்க்க உதவுகிறது. அழுகையானது தூக்கத்தை உருவாக்குகிறது. இந்த அழுது முடிச்ச பிறகு பாருங்க, மனசுல ஒரு பெரிய அமைதி இருக்கும். மனசுல லகுவாக இருக்கும் மனசு. அது அல்டிமேட்டா என்ன செய்யும் அப்படின்னா தூக்கத்தை கொண்டு வரும். ஆகவே அழுங்கள், அழுவது நல்லது. அன்புடன் ஜஸ்டின்.